வணக்கம். கர்மானா என்னன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு டேமில் வந்து தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை வந்து திறந்து விடுறாங்க. நீங்கள் அந்த டேம்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி உங்கள் வீடு இருக்குது. அது வழியாக அந்த வாய்க்கால் வழியாக அந்த தண்ணி உங்கள் இடத்த வந்து சேரணும். அப்போ அந்த தண்ணி வரும்போது 50 கிலோமீட்டரை கடந்து வரணுங்க. அந்த 50 கிலோமீட்டரில் அது என்ன இடத்தெல்லாம் சந்திக்குமோ எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு தான் வரும் உங்ககிட்ட. ஒரு இடத்துல குட்டியோண்டு சாக்கடை இருக்குது, அந்த சாக்கடையும் கொஞ்சம் கலந்துக்கும். இன்னொரு இடத்துல கொஞ்சோண்டு நல்ல மணல் இருக்குது, அதையும் கலந்துக்கும். ஒரு இடத்துல ஏதோ ஒரு வாசனை திரவியம் இருக்குது, அதையும் கொஞ்சம் கலந்துக்கும். ஒரு இடத்துல குப்பை இருக்குது, அதையும் கொஞ்சம் கலந்துக்கும். ஒரு இடத்துல பிளாஸ்டிக் இருக்குது. இப்படி வந்து அது கடந்து வர பாதையில் என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் மிஸ் பண்ணி கொண்டுட்டு தான் உங்ககிட்ட வரும். அப்போ அது கடந்து வர பாதையில் எல்லாமும் சுத்தமாக இருந்துச்சுன்னா உங்ககிட்ட வரும்போது சுத்தமான தண்ணியாக வரும். அது உங்களுக்கு சுத்தமான கர்மா. அது கடந்து வர பாதையில் நிறைய குப்பைகளும் அழுக்குகளும் இருந்துச்சுன்னா உங்ககிட்ட வரும்போது அது வந்து ஒரு அசுத்தமான தண்ணியாக வரும். அது அசுத்தமான கர்மா. அந்த தண்ணின்னு சொன்னதுன்னு நம்மள தாங்க சொல்கிறது. இப்போது உங்களுடைய முன்னோர்கள் அது கடந்து வர ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள். நீங்கள் கடந்து வந்த பாதை தான். நீங்கள் தண்ணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கடந்து வந்த பாதைகள் ஒவ்வொரு முன்னோர்கள். எப்படி அந்த தண்ணி அந்த 50 கிலோமீட்டரை கடந்து வந்துச்சோ அதுமாதிரி நீங்கள் ஒரு 50 தலைமுறைன்னு வச்சுக்கோங்க. அந்த 50 தலைமுறையில் உங்கள் தாத்தா, உங்கள் தாத்தாவோட தாத்தா, அப்பா, பாட்டன், பூட்டன் சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்களுடைய உணர்வுகள், அவங்க செய்த செயல்கள், அவங்களுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் எதிர்மறையான எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல குணங்கள், இது எல்லாமும் ஒரு பதிவாக ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க கடத்தப்படும். கடத்தப்பட்டு உங்ககிட்ட வரும்போது அந்த கர்மாக, அதுதான் கர்மான்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள், அந்த எண்ணங்கள், அந்த பதிவுகள், அந்த உணர்வுகள், உணர்ச்சிகள் எல்லாமே வந்து கடைசியாக உங்ககிட்ட கடத்தப்படும். அப்போ அதை பொறுத்து தான் வேலை செய்யும். அது வந்து உங்களுடைய முன்னோர்கள் நல்லது பண்ணியிருந்தாங்க, நல்ல எண்ணங்கள், நல்ல உணர்வுகளோடு இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல உணர்வுகள், நல்ல எண்ணங்கள் அதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அவங்க நிறைய குற்றங்களோ இல்லை பழிப்பாவங்கள் செய்து அது வந்து அவங்களுக்கு கர்ம பதிவாக இருந்துச்சுன்னா அது கூடிய பலன் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா இப்போ சொல்லலாம், உங்கள் தாத்தா வீட்டு சொத்து, உங்கள் அப்பா வீட்டு சொத்து யாருக்கு வரும்னா உங்களுக்கும் உங்கள் பேர பிள்ளைக்கோ வரும். அங்கே தாத்தா வந்து 1 கோடி ரூபாய்க்கு இடம் வாங்கி வச்சுருந்தாரு, இல்லை அவர் வாங்கும்போது கம்மியாக இருந்துச்சு, இப்போ வந்து 1 கோடி ரூபா போகுதுன்னா அதை நீங்கள் தான் அனுபவிக்க போகிறீங்க. அதேமாதிரி வந்து உங்களுடைய முன்னோர்கள் அப்பாவோ தாத்தாவோ கடன் வாங்கியிருந்தாலும் அதை நீங்கள் தான் கட்டணும். இதுவும் ஒரு எக்ஸாம்பிள் ஃபார் கர்மா. அப்போ நீங்கள் ஒரு கர்ம பதிவோடு வந்துட்டீங்க. அடுத்தது நீங்கள் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கர்மாவை நீங்கள் கரைச்சிட்டு அந்த கர்மாவுக்கு என்னென்ன பிராய்ச்சித்தமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் குழந்தை பெற்றுக்கிட்டீங்கன்னா அந்த கர்மா உங்கள் குழந்தைக்கு அந்தளவுக்கு கடத்தப்படாது. அதாவது உங்களுடைய கர்ம பதிவு, அதை நீங்கள் வாங்கின கடனை நீங்களே கட்டிட்டீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு அந்த பிரச்சனை இருக்காது. அதனால் உங்களுக்கு விதிக்கப்பட்ட கர்மாவை, கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா குழந்தை பெற்றுக்கிட்டீங்கன்னா அந்த குழந்தைக்கு அந்த கர்மா கடத்தப்படாது. இதுதான் கர்மாவை பற்றி ஒரு சுருக்கமான விளக்கம். நன்றி.